அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு பலவிதமான சேர்க்கைகள் எல்லாம் அம்சமாக ஒன்றா சேர்ந்துருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த பிரபஞ்சமானது அமைச்சு கொடுத்துருக்குது அப்படின்னே சொல்லலாம். அப்படி இன்றைக்கி என்னென்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மார்ச் மாதத்தின் 14ஆம் தேதி, மாசி மாதத்தின் 30ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய காரடையான் நோன்பு, அதாவது சாவித்ரி நோன்பு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நோன்பும் இந்த நாளில் வந்து நமக்கு இருக்குதுங்க. சுமங்கலி பெண்கள் தங்களுடைய தாலி சரடை இந்த நாளில் மாற்றி கட்டிக்கிறதன் மூலமாக கணவர் வந்து தீர்க்காயிலோடு இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் நம்ம தவிர வேறு எந்த பொண்ணையும் உடலாலையும் தொடமாட்டார், மனதாலையும் வந்து நெருங்க மாட்டார் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதே போல் திருமணமாகாத கன்னி பெண்கள் இந்த நாளில் நோன்பு கயிறு கட்டிக்குவதன் மூலமாக மனதுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல கணவர் வந்து அமைவாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, இந்த ஆண்டில் வரக்கூடிய முதல் சந்திர கிரகணமும் இன்றைக்கி வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. இது வந்து ரெட் கலரில் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, ரெட் மூன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது இந்தியாவில் வந்து தெரியாது, மற்ற நாடுகளில் தான் தெரியும். ஏன்னா இந்த சந்திர கிரகணம் பார்த்திங்கன்னா 9:30க்கு ஸ்டார்ட் பண்ணி 3:30 மணி வரைக்கும் இருக்குது. இது வந்து நமக்கு பகல் நேரமாக இருக்கிறதுனால இங்கே வந்து அந்த நிகழ்வு வந்து நடப்பதற்கு வாய்ப்பு கிடையாது, இந்தியாவில் கிடையாது. இருந்தாலும் வானளவில் இந்த மாற்றங்கள் நடக்குது அப்படிங்கிறதுனால ஒரு சில முக்கியமான வேலைகள் நம்ம செய்யாமல் இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதாவது குறிப்பாக சொல்லணுன்னா, கர்ப்பிணி பெண்கள் வந்து இந்த நேரத்தில் ஏதாவது ஆயுதம் வச்சு நெயில் கட் பண்ணுறது, இல்லை ஏதாவது சமையல் பண்ணுறதுக்கு கத்தி யூஸ் பண்ணுறது, இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது வந்து நல்லது. மற்றபடி ஒன்றும் இந்த தடவை கிரகணம் இங்கே இல்லைங்கிறதுனால பாதிப்பு நமக்கு எதுவும் கிடையாது, நீங்கள் பயந்துக்க வேண்டாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இது மாசி மாதத்தின் கடைசி நாள். ஒரு மாதத்தின் முதல் நாள் தேதிக்கு எந்த அளவுக்கு சிறப்பு கொடுக்குறோமோ அதே அளவு சிறப்பு இந்த கடைசி நாளுக்கும் வந்து கொடுக்கணும். அதுவும் இது வந்து மாசி மாதத்தின் கடை வெள்ளி, அதாவது நிறைவு வெள்ளி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். இத்தனை சிறப்பும் இந்த நாளில் சேர்ந்து இருக்கிறதுனால இந்த நாளில் குளிக்கக்கூடிய தண்ணியில் ஒரு குறிப்பிட்ட பணவசிய பொருளை வந்து சேர்த்து குளிங்க. நிலைவாசலில் யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக ஒரு விஷயத்தை வந்து செஞ்சுருங்க. பண கஷ்டம் அப்படிங்கிறது நம்ம வம்சத்துக்கே வராதுன்னு சொல்லி நேற்று இரவு வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அடுத்ததாக இன்றைக்கி நமக்கு சக்தி வாய்ந்த sodasakalai நேரம் வந்து இருக்குது. அந்த நேரத்தில் நம்ம என்ன கேட்டோம்னாலும் அது நிச்சயம் வந்து நடக்கும். குறிப்பாக பண தேவைகள் பூர்த்தி ஆகணும்னா அந்த நேரத்தை வந்து நீங்கள் நிச்சயமாக வந்து மிஸ் பண்ணிடாதீங்க.
அது குறித்து கல்லுப்பு வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அடுத்தது இன்று காலையில் கூட சக்தி வாய்ந்த ஒரு 57 நிமிடங்கள் குறித்து சொல்லியிருந்தேன். அதை செய்வதன் மூலமாக ஆயுசு முழுக்க உங்களுக்கு பண கஷ்டம் அப்படின்னே ஒன்று வரவே வராதுன்னே சொல்லலாம். இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்களுடைய லிங்கையெல்லாம் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த பல சேர்க்கைகள்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால நம்மளுடைய பண கஷ்டம் நீங்கணுங்கிறதுக்காக தான் இந்த பரிகாரத்தை வந்து செய்ய போகிறோம். ஏன்னா எவ்வளவு தான் சம்பாதிச்சாலும் கையில் வந்து பணம் நிற்க மாட்டேங்குது, சேர்த்தி வைக்கிற அளவுக்கு பணம் வந்து கிடைக்க மாட்டேங்குது, வீண் வரைய செலவுகள் ஏற்படுது அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எவ்வளவு கை நிறையா சம்பாதிச்சாலும் அதுக்கான செலவு அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அப்போ பண தேவை அப்படிங்கிறது நம்மளுடைய லைஃப் லாங் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்போ பண கஷ்டம் நீங்க வேண்டி நம்ம செய்யக்கூடிய இந்த சின்ன பரிகாரத்துக்கு நமக்கு அதிகப்படியான பலன்கள், அதுவும் இன்றைக்கி நம்ம செய்யும்போது அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வரக்கூடிய இந்த sodasakalaineram, அதாவது 11 மணி 57 நிமிடங்கள்ல இருந்து 1 மணி 57 நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. அந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறதுனாலும் தாராளமாக செய்யலாம். அல்லது இரவு 8 to 9 மணிக்கு நமக்கு சுக்கிர ஓரை வந்து உண்டு. அந்த நேரத்துலையும் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதுபோல் எங்களால் டைமிங் வந்து ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் இந்த பரிகாரத்தை செஞ்சிடலாம். ராகு காலம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இன்றைக்கி நமக்கு வந்து முடிஞ்சிருச்சுங்க. யமகண்ட நேரம் மட்டும் மதியம் 3 மணிலேருந்து 4:30 இடையே உள்ள நேரத்தில் வருது. அந்த நேரத்தை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும். சரி, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை வந்து தேவைப்படுது. இந்த சர்க்கரை வந்து வெள்ளை நிற அஸ்காவாக இருக்கிறது சிறப்பு. ஒவ்வொருத்தங்க இப்போ அஸ்கா வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. ஏன்னா அது வந்து அந்தளவுக்கு நல்லது இல்லைங்கிறதுனால நாட்டு சர்க்கரை தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இப்படி எந்த சர்க்கரை நீங்கள் வச்சுருந்தாலும் சரி, அந்த சர்க்கரை வந்து நம்மளுக்கு இந்த பரிகாரத்துக்கு வந்து தேவைப்படுது. இதை நம்ம எந்த ஒரு கிண்ணத்துக்கும் மாற்றணும் அப்படி இப்படின்ட்டுல எந்த அவசியமுமே கிடையாது. அதனால் தாராளமாக நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிறு துண்டு பட்டை வந்து தேவைப்படுது. இந்த பட்டையினுடைய பணவசிய சக்தியை பற்றி நான் சொல்லி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா நம்மளுடைய சேனலில் நிறைய இந்த பட்டை பரிகாரமும் இதனுடைய அற்புதங்கள் குறித்தும் தேவைக்கு அதிகமாகவே வந்து பேசியிருக்கோம். நல்ல நறுமணம் தரக்கூடிய பொருள், மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னே வந்து இதை சொல்லலாம். இது ஒரு சிறு துண்டு நீங்கள் எடுத்துக்கோங்க.
அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் அல்லது சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த ரெண்டு கலரில் ஏதாவது ஒன்று நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கணும். இப்போ இந்த பட்டையும் அந்த பேனாவையும் மட்டும் எடுத்துகிட்டு உங்களுடைய பூஜை அறையில் உட்காந்துக்கிட்டாலும் சரி, இல்லை ஹாலில் உட்காந்துக்கிட்டாலும் சரி, வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மூச்சு நல்லா ஆழமாக இழுத்து விடுங்க. தேவையில்லாத எந்த குழப்பங்களையும் இந்த நேரத்தில் உங்களுடைய மனசில் வந்து போட்டு குழப்பிட்டு இருக்க வேண்டாம். இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நம்பர்னு வந்து சொல்லலாம். இந்த நம்பரை பயன்படுத்துவதன் மூலமாக நம்ம எதிர்பார்த்த வகையிலிருந்தும் பணம் கிடைக்கும். எதிர்பார்க்காத இடத்துல இருந்தெல்லாம் திடீர் அதிர்ஷ்டம், பணவரவு, ராஜயோகம் இது எல்லாமே கூட ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த நம்பரை வந்துட்டு அந்த பட்டையினுடைய மேற்புறத்தில் நீங்கள் எழுதிக்கோங்க. இல்லைன்னா உள்புறத்தில் கூட நீங்கள் வந்துட்டு எழுதிக்கோங்க. அது என்ன நம்பர் நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன். 234451, 234451. இப்போ நான் இந்த நம்பரை எப்படி தனித்தனியாக சொன்னனோ அதே மாதிரி தான் நீங்கள் எழுதும் போதும் சொல்லணும். 23, 23 அப்படிலாம் சொல்லக்கூடாது. 23 அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். அடுத்ததாக 1 ரூபாய் நாணயம் ஒன்று வந்து எடுத்துக்கோங்க. நான் சொல்ல மறந்துட்டேன், ஏன்னா இது பணவசியத்துக்காக தானே செய்கிறோம். அதனால் ஏதாவது ஒரு காசு எடுத்துக்கணும். 1 ரூபாய்ங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திதாக இருக்கிறனால அதை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே போதும். இதை பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் வந்துட்டு கழுவி நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்துட்டு இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. முடிவில்லாத பண வரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளை போட்டுக்கோங்க. இப்போ உங்களுடைய இடது கையினுடைய அந்த சுக்கரமேட்டு பகுதி, லெஃப்ட் ஹேண்டில் அந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியில் இந்த பட்டையும் இந்த 1 ரூபாயும் வச்சு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு கண்களை மூடி உங்களை தேடி பணம் வர மாதிரி கற்பனை பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த நம்பரையே கூட நீங்கள் வந்துட்டு சொல்லலாம். இல்லைன்னா 4 திசையிலிருந்தும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது, என் வீட்டில் நிறைய பணம் பெருகி கொண்டே இருக்கிறது, என்னை தேடி தினம் தினம் ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து கொண்டே இருக்கிறது, இந்த மாதிரி மணி அஃபர்மேஷன்னு நீங்கள் சொல்லலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் சொன்ன பிறகு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்கள் வீட்டில் அந்த சர்க்கரை போட்டு வச்சுருக்கீங்க இல்லையா டப்பா, அந்த டப்பாக்குள்ளே இந்த 1 ரூபாய் நாணயத்தையும் அந்த பட்டையும் வந்துட்டு நல்லா புதைச்சி வச்ச மாதிரி உள்ளே வச்சுருங்க. இதை வந்து நீங்கள் மாற்றணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. 1 மாதம் 2 மாதம் வரைக்கும் கூட இது அப்படியே இருக்கலாம். 2 மாதம் கழித்து வேணால் இந்த பட்டையை நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த 1 ரூபாய் நாணயத்தை நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கோ உண்டியலில் போடுவதற்கோ பயன்படுத்திக்கோங்க. எங்களால் இந்த மாதிரி பட்டையெல்லாம் உள்ளே போட்டால் அதுலேருந்து ஒரு ஃப்ளேவர் வருது இல்லை, அதெல்லாம் எங்களுக்கு காஃபி போடும்போது பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கன்னா நீங்கள் பட்டை போட்டு வைக்கிறீங்களே டப்பா, ஏதாவது ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருப்பீங்க பாருங்கள், அந்த டப்பாவையாவது இந்த சர்க்கரை டப்பாவுக்கு பக்கத்தில் வச்சுருங்க. அப்படி பண்ணினீங்க அப்படின்னாவே போதும். ஒன்றா பட்டையை வந்து சர்க்கரைக்குள்ளே புதைச்சி வைக்கணும், இல்லைன்னா இந்த 1 ரூபாய் நாணயத்தையும் இந்த பட்டையும் ஒரு தனியாக ஒரு டப்பாவில் போட்டு இந்த சர்க்கரை டப்பாவை ஒட்டுன மாதிரி நீங்கள் வச்சிங்க, அதாவது பக்கத்தில் வச்சிங்க அப்படின்னாவே போதும், அற்புதமான பணவரவு வந்து உங்களுக்கு ஏற்படும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த பரிகாரத்தை இன்றைய நாளில் யார் செஞ்சாலும் நிச்சயமாக அவங்களுக்கு பண வரவு பல மடங்கு பெருகும்னே சொல்லலாம். நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.